ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
பாஜ மாநில தலைவர் Annamalai மாற்றம் குறித்த கேள்விக்கு அமைச்சர் SegarBabu பதிலளித்தார்.
மாநிலத்தில் Annamalai நீக்கப்படுவதாக தகவல் வந்திருக்கு.
சும்மா சும்மா ஏன்பா இருக்கிறது?
இல்ல, அதிமுக கூட்டணிக்காக அதேதான்.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம், அவர் ஏதோ சொல்றார், சொல்லுங்க.
அதே நீக்கப்படுவதாக தகவல் வந்திருக்கு Annamalai.
அது அவங்களோட கட்சியினுடைய உள்துறை அமைச்சரும் அவருடைய பிரதமர் மோடிஜி அவர்களும் அமித்ஷாஜி அவர்களும் முடிவெடுக்க வேண்டிய முடிவு அது. எங்களை கேட்டால் நாங்கள் என்ன பண்ணுவோம்?
இல்ல, உங்களுடைய நீண்ட கால கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதுன்னு நினைக்கிறீங்களா? Annamalai மாற்றப்பட்டது.
எங்கள் கோரிக்கை அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எப்படிப்பட்ட தலைவர்கள் எந்த சூழல் வந்தாலும் சந்திப்பதற்கு எங்களுடைய இயக்க தலைமை வலுவாக இருக்கின்றது, உறுதியாக நிற்கின்றது. இரும்பு மனிதனை போல் எங்கள் முதல்வர் இருக்கின்றார். ஆகவே களத்தில் களமாடுவதற்கு ஒரு Annamalai அல்ல, ஒரு 100 Annamalai வந்தாலும் சமாளிப்பதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயார். அது அவர்கள் கட்சி சார்ந்த பிரச்சனை. பக்கத்து வீட்டில் எட்டி பார்க்கின்ற பழக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இல்லை. எங்கள் மாண்புமிகு முதல்வர்கள் கூட மாண்புமிகு முன்னாள் முதல்வர் மறைந்த பிறகு குறுக்கு வழியில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று சூழல் நிலவிய போது கூட மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. நேர் வழியாக தேர்தலை சந்தித்து இவர்தான் முதல்வர் என்று அறிவிக்கப்பட்ட பிறகு தேர்தல் களத்திலே நின்று வென்று முதல்வரானவர் எங்களுடைய முதல்வர். ஆகவே குறுக்கு வழி எப்பொழுதுமே நாங்கள் விரும்பாதவர்கள். மற்ற இயக்கத்தில் நடக்கின்ற குளறுபடிகளை வைத்து ஆதாயம் தேட நினைப்பவர்களை.